வார்த்தை பிரிச்சு அதான் இவங்க பிரித்து போட்டிருப்பாங்க, நம்ம சேர்ந்து படிக்கணும். ஆமாம், அதைத்தான் நீங்கள் கவனிக்கணும். அதுக்காக இதில் எல்லா வார்த்தைகளும் பிரித்து போட்டிருக்காங்கன்னு அப்படி பிரித்து சொல்ல முடியாது. பிரித்து சொன்னோம் அப்படின்னா தாளத்துக்கு கரெக்டாக வராது. எந்த வார்த்தைகள் தாளத்துக்கு பிரித்து சொன்னால் தாளத்துக்கு வருமோ அதை மட்டும் சொல்லிக்கணும். மித்த வார்த்தைகள்லாம் சேர்த்தே தான் சொல்லணும். சரியா? திருச்சிற்றம்பலம். தொண்டரஞ்சி களிரும் அடக்கி சுரும்பார் மலர். தொண்டரஞ்சி களிரும் அடக்கி சுரும்பார் மலர். இண்டை கட்டி வழிபாடு செய்யும் இடம் என்பரால். இண்டை கட்டி வழிபாடு செய்யும் இடம் என்பரால். வண்டு பாட மயிலால மான் கன்று துள்ளவரி. வண்டு பாட மயிலால மான் கன்று துள்ளவரி. கெண்டை பாய சுனை நீலம் ஒட்டலரும் கேதாரமே. கெண்டை பாய சுனை நீலமொட்டலரும் கேதாரமே. ஆமாம், அவ்வளோதான். இதே மாதிரி தான் பதினோரு பாடல்களையும் நம்ம பாடணும். ஏன்னா இந்த நம்ம தாளத்தோடு பார்த்தோம்னா வார்த்தைகள்லாம் ஒவ்வொரு வார்த்தைகளாக பிரிச்சணும். தொண்டரஞ்சி களிரும் அடக்கி சொரும்பார் மலர் தொண்டரஞ்சி. இப்படி தான் பாடணும். ஆமாம், நான் பாடல் ஃபுல்லாக இதே மெத்தடில் தான் பாடணும். கடைசி பாடலும் இப்படி தான் பாடணும். அதனால் நம்ம மனப்பாடம் பண்ணுற முறையில் நம்மளுக்கு கொஞ்சம் அது சுலபமாக இருக்கும். அதனால் அதுபடி படிச்சோம். சரியா? இப்போ முதல் வரி சொல்கிறேன், பின்னாடி எப்படி சொல்கிறேன். தொண்டரஞ்சி களிரும் அடக்கி சுரும்பார் மலர். தொண்டரஞ்சி களிரும் அடக்கி சுரும்பார் மலர். இண்டை கட்டி வழிபாடு செய்யும் இடம் என்பரால்.
அதனால்தான் வார்த்தைகள்லாம் எப்படி வருது, எந்த வார்த்தை மேலே சொல்கிறோம், எந்த வார்த்தை கீழே சொல்கிறோம்னு கவனிக்கணும். இண்டை கட்டி வழிபாடு செய்யும் இடம் என்பரால். வண்டு பாட மயிலாலமான் கன்று துள்ளவரி. வண்டு பாட மயிலாலமான் கன்று துள்ளவரி. கெண்டை பாய சுனை நீலம் ஒட்டலரும் கேதாரமே. கெண்டை பாய சுனை நீலம் ஒட்டலரும் கேதாரமே. ஆமாம், இதே மாதிரி தான் பதினோரு பாடலையும் பாடணும். பாதம் விண்ணோர் பலரும் பரவி பணிந்தேத்தவே.
பாதம் விண்ணோர் பலரும் பரவி பணிந்தேத்தவே.
வேதம் நான்கும் பதினெட்டோடாறும் விரித்தார்க்கிடம்.
வேதம் நான்கும் பதினெட்டோடாறும் விரித்தார்க்கிடம்.
தாது விண்ட மது உண்டு மிண்டி வரும் வண்டினம்.
தாது விண்ட மது உண்டு மிண்டி வரும் வண்டினம்.
கீதம் பாட மட மந்தி கேட்டுகளும் கேதாரமே.
கீதம் பாட மட மந்தி கேட்டுகளும் கேதாரமே.
முந்தி வந்து புரோதாய மூழ்கி முனிகள் பலர்.
முந்தி வந்து புரோதாயம் மூழ்கி முனிகள் பலர்.
எந்தை பெம்மான் என நின்றிரஞ்சும் இடம் என்பரால்.
எந்தை பெம்மான் என நின்றிறைஞ்சும் இடம் என்பரால்.
மந்தி பாய சரலே சொரிந்தும் முறிந்துக்க பூ.
மந்தி பாய
கெந்தம் நார கிளறும் சடை எந்தை கேதாரமே. உள்ளம் மிக்கார் குதிரை முகத்தார் ஒரு காலர்கள்.
உள்ளமிக்கார் குதிரை முகத்தார் ஒரு காலர்கள்.
எள்கள் இல்லா இமையோர்கள் சேரும் இடம் என்பரால்.
எல்கள் இல்லா இமையோர்கள் சேரும் இடம் என்பரால்.
பிள்ளை துள்ளி கிளை பயில்வ கேட்டு பிரியாது போய்.
பிள்ளை துள்ளி கிளை பயில்வ கேட்டு பிரியாது போய்.
கிள்ளையேனல் கதிர் கொணர்ந்து வாய வாய்ப்பெய்யும் கேதாரமே.
கிள்ளையேனல் கதிர் கொணர்ந்து வாய்ப்பெய்யும் கேதாரமே.
ஊழி ஊழி உணர்வார்கள் வேதத்தின் ஒன் பொருள்களால்.
ஊழி ஊழி உணர்வார்கள் வேதத்தின் ஒன் பொருள்களால்.
வாழியந்தை என வந்திரஞ்சும் இடம் என்பரால்.
வாழியந்தை என வந்து இறைஞ்சும் இடம் என்பரால்.
மேழி தாங்கி உழுவார்கள் போலம் விரை தேறிய.
மேழி தாங்கி உழுவார்கள் போலம் விரை தேறிய.
கேடல் பூழி கிளைக்க மணி சிந்தும் கேதாரமே.
கேடல் பூழி கிளைக்க மணி சிந்தும் கேதாரமே.
நீரு பூசி நில துண்டு நீர் மூழ்கி நீள்வரைதன் மேல்.
நீரு பூசி நிலத்துண்டு நீர் மூழ்கி நீள்வரை தன்மேல்.
தேறு சிந்தை உடையார்கள் சேரும் இடம் என்பரால்.
தேறு சிந்தை உடையார்கள் சேரும் இடம் என்பரால்.
ஏரி மாவின் கனியும் பலவின் இரும் சுனைகளும்.
ஏரி மாவின் கனியும் பலவின் இருஞ்சுனைகளும்.
கீறினாலும் முசு கிளையோடு உண்டுகளும் கேதாரமே.
கீறினாலும் முசு
மடந்தை பாக தட கிம்மறையோதிவானோர் தொழ.
மடந்தை பாகத் தடக்கிம்மறையோதி வானோர் தொழ.
தொடர்ந்த நம்மேல் வினை தீர்க்க நின்றார்க்கிடம் என்பரால்.
தொடர்ந்த நம்மேல் வினை தீர்க்க நின்றார்க்கிடம் என்பரால்.
உடைந்த காற்று உயர் வேங்கை பூத்து உதிர கல்லறைகள் மேல்.
உடைந்த காற்றுக்குயர் வேங்கை பூத்து உயர் கல்லறைகள் மேல்.
உடைந்த காற்று உயிர் வேங்கை பூத்துதிர கல்லறைகள் மேல்.
உடைந்த காற்றுக்குயர் வேங்கை பூத்துதிர கல்லறைகள் மேல்.
கிடந்த வேங்கை சின மாமுகம் செய்யும் கேதாரமே.
கிடந்த வேங்கை சினமாமுகம் செய்யும் கேதாரமே.
அரவ முன்னீரணி இலங்கை கோனை அருவரைதனால்.
அரவ முன்னீர் அணி இலங்கை கோனை அருவரைதனால்.
வெருவ ஊன்றி விரலால் அடர்த்தார்க்கிடம் என்பரால்.
வெருவ ஊன்றி விரலால் அடர்த்தார்க்கிடம் என்பரால்.
உரவம் கோங்கம் குளிர் பிண்டி ஞாழல் சுர புன்னை மேல்.
உரவம் கோங்கம் குளிர் பிண்டி ஞாழல் சுர புன்னை மேல்.
கிரகமாக வரி வண்டு பண் செய்யும் கேதாரமே.
கிரகமாக வரி வண்டு பண் செய்யும் கேதாரமே.
ஆழ்ந்து காணார் உயர்ந்தெய்த கில்லார் அல மந்தவர்.
ஆழ்ந்து காணார் உயர்ந்தெய்த கில்லார் அமர்ந்தவர்.
தாழ்ந்து தம் தம் முடி சாய நின்றார்க்கிடம் என்பரால்.
தாழ்ந்து தம் தம் முடி சாய நின்றார்க்கிடம் என்பரால்.
வீழ்ந்து செற்று நிழற்கிறங்கும் வேடத்தின் வெண் மருப்பினை.
வீழ்ந்து செற்று நிழற்கிறங்கும் வேடத்தின் வெண்மருப்பினை.
கீழ்ந்து சிங்கம் குரு உண்ண முத்துதிரும் கேதாரமே.
கீழ்ந்து சிங்கம் குரு உண்ண முத்துதிரும் கேதாரமே.
கடுக்கள் கடுக்கள் தின்று கழி மீன் கவர்வார்கள் மாசுடம்பினர்.
கடுக்கள் நின்று களி மீன் கவர்வார்கள் மாசுடம்பினர்.
இடுக்கண் உய்ப்பாரவர் எய்த ஒண்ணாவிடம் என்பரால்.
இடுக்கண் உய்ப்பாரவர் எய்த ஒண்ணாவிடம் என்பரால்.
அடுக்க நின்றௌவர உரைகள் கேட்டாங்கவர் வினைகளை.
அடுக்க நின்ற பரவுரைகள் கேட்டாங்கவர் வினைகளை.
கெடுக்க நின்ற பெருமான் உரைகின்ற கேதாரமே.
கெடுக்க நின்ற பெருமான் உரைகின்ற கேதாரமே.
வாய்ந்த செந்நெல் விளை கழனி மல்கும் வயல் காழியான்.
வாய்ந்த செந்நெல் விளை கழனி மல்கும் வயல் காழியான்.
ஏய்ந்த நீர் கோட்டிமையோர் உரைகின்ற கேதாரத்தை.
ஏய்ந்த நீர் கோட்டிமையோர் உரைகின்ற கேதாரத்தை.
ஆய்ந்து சொன்ன அரும் தமிழ்கள் பத்தும் இசை வல்லவர்.
ஆய்ந்து சொன்ன அருந்தமிழ்கள் பத்தும் இசை வல்லவர்.
வேந்தராகி உலகாண்டு வீடு கதி பெறுவரே.
வேந்தராகி உலகாண்டு வீடு கதி பெறுவரே.
வேந்தராகி உலகாண்டு வீடு கதி பெறுவரே.
வேந்தராகி உலகாண்டு வீடு கதி பெறுவரே.